அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஜெயலலிதாவுடன் சசிகலா பேசிய வீடியோ காட்சிகள் இருப்பதாகவும் அதை ரிலீஸ் செய்தால் பல உண்மைகள் வெளியாகும் எனவும் சசிகலாவின் சகோதரர் திவாகரனின் மகன் ஜெயானந்த் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டிருக்கிறார். ஜெயலலிதாவின் மர்ம மரணத்துக்கு விடை தேடுகிறது தமிழகம். ஜெயலலிதா தாக்கப்பட்டு மருத்துவமனையில் இறந்தாரா என்பது தொடங்கி அவருக்கு மாரடைப்பு ஏற்பட காரணமாக இருந்த பழச்சாறு வரைக்கும் விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை தொடர்கிறது. அப்பல்லோ மருத்துவமனையில் நடந்தது என்ன என்பது பற்றிய வீடியோ காட்சிகளை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு வருகிறது. அவ்வளவு பெரிய மருத்துவமனையில் சிசிடிவி கேமரா கூட இல்லை என்பதை நம்ப முடியாத ஒன்றாகத்தான் மக்களால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் சசிகலாவின் சகோதரர் திவாகரனின் மகன் ஜெயானந்த் அண்மையில் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அந்த பதிவில் ஜெயலலிதாவும் சசிகலாவும் மருத்துவமனையில் உரையாடிய வீடியோ காட்சிகள் வெளிவந்தால் அந்த நாள் மிக விரைவில் எனவும் பதிவிட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் கொலைப்பழி சுமத்தியும் அம்மா அவர்களின் சிகிச்சை படத்தை வெளியிடவில்லை. காரணம், பச்சை கவுன் உடையில் அம்மா அவர்களின் எதிரிகள் அதை பார்த்துவிடக்கூடாது என்பதே ஒரே காரணம். இது தியாக தலைவி சின்னம்மாவின் செயல். சிங்கத்தை நாங்கள் சிங்கமாக்கவே பூ உலகை ஆளுவதற்கு ராஜ மரியாதையுடன் அனுப்பி வைத்தோம். ஆனால் ஓபிஎஸ் கேவலம் ஓட்டுக்காக புரட்சி தலைவி அம்மா அவர்களை பிணப்பெட்டியில் வைத்து தற்போது ஓட்டு கேட்டு வருகிறார். ஒரு நாள் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தியாக தலைவி சின்னம்மா இருவரும் மருத்துவமனையில் உரையாடிய வீடியோ வெளிவந்தால் P H Pandian, Manoj Pandian, O Panneerselvam இவர்களை என்ன செய்யலாம்? அந்த நாள் மிக விரைவில். இவ்வாறு ஜெயானந்த் அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஜெயானந்த் பதிவிட்டுள்ளதன் அடிப்படையில் அப்பல்லோ ரகசிய வீடியோக்கள் ஏராளமாக பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாகவே தெரிகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.